ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் வறுவல், பாறை மீன் குழம்புங்க. சரியா? அதை இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறது வறுக்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். இப்போ க்ளீனிங் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கும், நம்ம கடையிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே அவங்க க்ளீன் பண்ணி தான் நமக்கு தருவாங்க. குடல் எடுத்துருவாங்க, செகுல் எடுத்து தந்துடுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து திருப்பி நம்மளும் மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். என்ன க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, அந்த குடல் எடுத்த பகுதியில் ஒரு ரத்தம் மாதிரி ஒரு சதை இருக்கும். அந்த சதையை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டா மட்டும்தான் நமக்கு கவுள் வாடை இல்லாமல் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? எப்பயுமே நீங்கள் எந்த மீனாக இருக்கட்டும், கடல் மீனை தவ கடல் மீன்களை வாங்குறது எல்லாமே வந்து இந்த இதே மெத்தேடில் நீங்கள் நடுப்பகுதியை நல்லா கழுவி எடுத்துடணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஃப்ரெஷ் மீன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அது அந்த அதோடைய கண் வந்து அப்படி நல்லா கருப்பாக கண்ணாடி மாதிரி இருக்கணும். அதுதான் ஃப்ரெஷ் மீன். அப்புறம் செகுலை வந்து நீங்கள் எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கணும். அப்போ அது ஃப்ரெஷ் மீன். ஒரு மாதிரி பல இந்த கெட்டு போன மீன் இருக்கும் பார்த்தீங்களா, செகுல் வந்து ப்ரௌன்லேயே ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌனாக இருக்கும். அந்த மாதிரி ப்ரௌனாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப பழைய மீனுன்னு அர்த்தம் செகுல். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி நடுவில் எடுக்கும் போது இப்படி நூல் மாதிரி அந்த ஒரு ரத்தம் வரும். அதை எடுத்துட்டு தான் நீங்கள் சமைக்கணும். சரிங்களா? நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி தான் எடுத்துட்டு தான் நீங்கள் சமைக்கணும், கழுவணும். சரியா? இது வந்து நான் இந்த இந்த மீன் வந்து நம்ம வாங்குறதுலேயே வந்துங்க, நம்ம நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சமைச்சா மட்டும்தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நான் சொல்கிற டிப்ஸு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு இது தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து மேலோட்டமாக கழுவி மஞ்சத்தூள் போட்டு குலுக்கி சமைச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சமைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், வறுவலும் டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? கவுள் வாடை இல்லாமல் இருக்கும். இதில் கழிவு மட்டும் எவ்வளோ வருதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போது இது வந்து பேச்சுலருக்கு தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தான் இது. இதை பற்றி தெரியாதவங்க எல்லோரும் கற்றுக்கிறதுனால ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி மெத்தேடில் தான் கழுவணும். சரியா? இது இப்போ மத்தி மீனை நம்ம அந்த மாதிரி குடல் எடுத்தாச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ கழிவு பார்த்தீங்களா?
இவ்வளோ கழிவு இருக்கும். இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம கழுவி சமைச்சாதான் நமக்கு சமையல் டேஸ்ட்டாக வரும். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஒன்று அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஏற்கனவே மீன் கழுவுறதெல்லாம் நான் நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நண்டு, மீன், இறாலு, அதுக்கப்புறம் வந்து மீன், நண்டு, இறாலு இது எல்லாமே கழுவுறது போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சரிங்களா? அப்போ ஃப்ரெஷ் மீன் வந்து அந்த மாதிரி இருக்கும் நல்லா. அப்போ இது நடு அந்த தோலே வந்து பார்த்திங்கன்னா மீனை தொட்டு பார்த்திங்கன்னா பொதக்கு பொதக்குன்னு போச்சுன்னா அது பழைய மீன். தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா அப்படி கல் மாதிரி இருக்கும். அதுனா நல்ல ஃப்ரெஷ் மீன். பறவை மீன் இதுதான் பறவை மீன். சரிங்களா? நான் மொதல் காமிச்சது மத்தி மீன், இது பறவை மீன். பறவை மீனில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் கிடைச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இந்த மீன் வந்து நமக்கு சளி பிடிச்சிருந்தாலோ காய்ச்சல் வந்தாலோ இந்த மீனை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா உடனே நின்றுங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி மத்தி மீனும் அதே மாதிரி தாங்க. மத்தி மீனையை வாங்கி இந்த குழந்த பிறந்த பிள்ளைங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையுமே சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. க குழந்தைங்களுக்குலாம் கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ ஒரு வயசுலேருந்தே நம்ம பிள்ளைங்களுக்கு மீன் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னா, எப்பயுமே வந்து ஃப்ரை பண்ணி மீன் கொடுக்கவே கூடாது குழந்தைங்களுக்கு. குழந்தைங்கள பொறுத்தளவு நம்ம வந்து அதுங்க எத்தனை மீன் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மூணு மீனை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு, அதில் ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு தானே வச்சுருக்கோம். அந்த மீனை அப்படியே இட்லி சட்டியில் ஒரு ஆவி வேக வச்சு எடுத்து முள் இல்லாமல் எடுத்து க்ளீன் பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு தாளித்து அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஊட்டும் போது நல்ல ஒரு சத்து பிள்ளைங்களுக்கு ஒரு வயசுலேருந்தே கொடுக்க ஆரம்பிங்க. ரொம்ப பிள்ளைங்களுக்கு சத்துங்க. மத்தி மீனில் அவ்வளோ சத்து இருக்குது குழந்தைங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம குலுக்கி கவுத்தி வச்சிட்டோம்னா கெட்ட நீர் பூரா வெளியேறிடுங்க.
உப்பு மஞ்சத்தூள் இத்தினூண்டு எண்ணெய் ஊற்றி இப்படி குலுக்கி இந்த மாதிரி கவுத்தி வச்சிடணும். இது மேலே இருக்கிறது மத்தி மீன், கீழே இருக்கிறது பறவை மீன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்களா? இப்படி கவுத்தி வச்சிட்டோம்னா இந்த பாருங்க, கெட்ட நீர் பூரா அப்படியே வெளியேறிடும்.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ நமக்கு அந்த கவுள் வாடை இருக்காது. சரியா?
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.